எனக்கு கொஞ்சம் பரபரப்பாக ஒரு 10 நாள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா ரொம்ப பரபரப்பாக இருக்கே, கொஞ்சம் ஸ்லோ பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு டேவை ஸ்லோ டவுன் பண்ணுவேன். அந்த டைமில் வந்து எனக்கான டைம் நிறைய எடுத்துப்பேன். அப்படி பிளான் பண்ணி ஸ்லோ டவுன் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நேற்று ஈவினிங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை வச்சு சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலை ஊற போட்டாச்சு. பச்சை வேர்க்கடலை,
வேர்க்கடலை, சுண்டல், ஏன் துவரம் பருப்பு, கொள்ளு, பாசி பருப்புன்னு நம்ம எது குக் பண்ண குழம்புக்காக இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பிட்றக்கா இருந்தாலும் ஒரு 18 மணி நேரம் ஊற வைக்கணுங்கிறாங்க. குறைஞ்சது ஒரு ஈவினிங் ஊற போட்டிங்கன்னு வைங்களேன், அடுத்த நாள் மார்னிங் சமைக்கிற வரைக்கும் அது ஊறட்டுமே. ஏன்னா இப்போ குக்கர் கண்டுபிடிச்சது என்னமோ இந்த கேஸு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியை வந்து சேவ் பண்ணுறதுக்கு தான். ஆனால் நம்ம ஊற வைக்கலையா 2 விசில் சேர்த்து விடுன்னு சொல்லி பழகி ஊற வைக்கிற பழக்கத்தையே விட்டுட்டோம். ஏன்னா அதை ஊற வச்சு குக் பண்ணும்போது நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய நல்லது கிடைக்கும். அதனால தான். ஸோ இன்றைக்கி லைட்டாக கொஞ்சம் எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே அப்படியே வேர்க்கடலையை போட்டு மேலே அப்படியே தேங்காய் தூவி, அந்த தேங்காய் அப்படியே ரொம்ப வதங்கிடக்கூடாது, பச்சை வாசம் போனோன்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மில்க் காஃபி ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட மாட்டோங்க, பிளாக் காஃபி தான். மில்க் எப்போ இருக்கும் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வெளியே போய் காய் வாங்கியிருக்கோம், வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கோன்னா அந்த டைமில் பால் வாங்கிட்டு வந்திருந்தால் அன்னைக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி 2 டேஸ்க்கு அந்த மில்க் இருக்கும். அப்புறம் திரும்ப போனால் தான். ஐயோ டெய்லி மில்க் கூட குடிக்க முடியலையா பாவம் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க, அந்த மாதிரி கிடையாது. பால் வந்து யூஸ்வலாக வந்து சேரக்கூடாதுங்க இந்த ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் எடுத்துருக்கிறதுனால. அது எனக்கு வர இந்த பார்த்திங்களா சன்னால் ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்கா. ஸோ மில்க் வந்து அதிகமாக வீட்டில் யாருக்குமே செட் ஆகாது அப்படிங்கிறதுனால எதுக்கு சரி ஆனாலும் குடிச்சு பழகுனது விட முடியாதுங்கிறதுனால எப்போவாது இந்த மாதிரி போகிறப்ப மட்டும் வாங்கிக்கிறது. டெய்லி வாங்கணுன்னாலும் வாங்கலாம், பட் நாங்கள் அதை பர்பஸிவாக பண்ணுறதில்ல, அதுக்காக தான். பால் கூட வாங்க முடியல ஐயோ பாவங்கிற மாதிரிலாம் இல்லை, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பிளாக் காஃபி பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு வந்து மில்க் காஃபி தான் பிடிக்கும். இப்போ அவங்களுமே பிளாக் காஃபி அவங்களுக்கு செட் ஆகுறதில்ல மில்க் அப்படிங்கிறதுனால பழகிட்டாங்க. எப்போவாது வந்து மில்க் காஃபி குடிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி உட்காந்துட்டு ரிலாக்ஸாக சாப்பிட்டு இருந்தேன். உண்மையிலேங்க நேற்று நான் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணேன். ஆனால் நான் லோவாக ஃபீல் பண்ணதுனாலையோ என்னமோ தெரியல, நீங்கள் அவ்வளோ பேர் எனக்கே தெரியாமல் நான் இந்த வீடியோலாம் வந்து பிளான் பண்ணி பேச மாட்டேன். ரொம்ப தற்செயலாக வந்து நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அப்படியே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த டைமில் அப்லோட் பண்ணிடுவேன். அப்போ அதை பார்த்துட்டு நான்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து ஏன் இந்த வீடியோவில் நீங்கள் இப்படி நெகட்டிவாக பேசியிருந்தீங்க அப்போ நான் சொன்னேன், இல்லை சிஸ்டர் ஒரு 5 இயர்ஸ் தான் நான் வந்து லோ தான் பார்க்குறேன், அதனால எனக்கே தெரியாமல் நான் பேசிட்டேன். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான்லாம் ஒரு ஆள் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணாமல் இருப்பேனா, கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணாமல் இருப்பேனான்னு சொன்னதை வந்து அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளவே வந்து ரொம்ப இதாக சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுது. அப்புறம் அவங்களோட ஷேர் பண்ண அவங்க எனக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணி நிறைய என்ன சொல்கிறது, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ நீங்கள் அப்படிலாம் நினைங்க, ஏன் நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்கன்னு என்னை அவ்வளோ மோட்டிவேட் பண்ணாங்க. உண்மையிலே கடவுள் வந்து இந்த மாதிரி நம்ம லோவாக இருக்கும்போது ஏன் கவலைப்படுற, அப்படிலாம் கவலைப்படாதன்னு நேரில் வந்து சொல்கிறதுக்கு இந்த மாதிரி பீப்புள்ஸ் வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, 7 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோடய
அக்கான்னு சொல்கிறதா ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதான்னு தெரில, அமிர்தா அக்கான்னு ஒருத்தங்க. நான் வந்து ஸ்கூல் வச்சுருந்தப்போ அவங்களுக்கும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், என்னோடய நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. அவங்க நேற்று கால் பண்ணி ரொம்ப நேரம் பேசினாங்க, எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்கள நான் எப்போவுமே பாசிட்டிவ் பவர் பேங்க் அப்படின்னு தான் சொல்லுவேன். எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கும்போது அவ்வளோ பாசிட்டிவாக நம்மளை வந்து பேசுவாங்க. உண்மையிலே அவங்க பேசும்போது ஒன்று சொன்னாங்க, 100 பேர் உங்கள் வீடியோவை லைக் பண்ணுறாங்கன்னா அந்த 100ல் ஒரு லைக் நானாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப இயல்பாக பேசுகிறீங்க. அதே மாதிரி நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறீங்க, இயல்பாக இருக்குது உங்கள் வீடியோ அப்படின்லாம் நீங்கள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் அதை தான் நான் என்னோடய க்ரெடிட்டாக நினைக்கிறேன். எனக்கு எப்போவுமே எப்படின்னா லைஃப் ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும்னு நினைப்பேங்க. இப்போ நீங்கள் என்னை வீடியோவில் பார்க்குறீங்க, இப்போ அமிர்தாக்கா மாதிரி என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும் நான் இப்படி தான் நேர்லேயுமே அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே என் கூட பழகுறவங்களுக்கு தெரியும். பட் வீடியோவில் பார்க்குற நீங்கள் என்னைக்காவது ஆக்சிடென்ட்லாம் என்னை ஒரு பக்கம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவில் என்னை பார்த்து எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீலை நேரில் பார்க்கும்போதும் உங்களுக்கு வரணும், எந்த ஒரு சேஞ்சும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. உண்மையிலேங்க எனக்கு ஒரு பெரிய ஆசையே என்னென்னா டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு லைஃப், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு காம்படிஷன், ஃபைட்டு, வன்மம் எதுவுமே இல்லாமல் ஒரு சந்தோஷமான டிரான்ஸ்பரண்ட்டான ஹாப்பி லைஃப், அதை அச்சீவ் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய ஆசைன்னு சொல்வேன். அதே மாதிரி நேற்று கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்லாம், அதான் குக்கிங் டைமெல்லாம் ரொம்ப குறைச்சிட்டோம்ல, சரி நமக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக இப்படி தான் கேசரி பண்ணணுன்னு சொல்ல மாட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச கேசரி ஒரு கப் ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அம்ரித் சுகர் யூஸ் பண்ணுவேன், ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல். அதனால 1.25 கப்பு, ஏன்னா இந்த சுகரில் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஒரு 1.25 கப்பு சுகர் போட்டுட்டு எப்போவாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பண்ணுவேன். சூடாக செஞ்சு அன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் 3 பேர் சாப்பிட்டதுக்கு வந்து இது வந்து ஓகேவான ஒரு குவான்டிட்டியில் வரும். அதனால் இப்படி தான் பண்ணுவேன். இப்படி தான் கேசரி பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேன். அமிர்தாக்காலாம் ஒரு கேசரி பண்ணுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து பருப்பும் கீரையும் வச்சு எனக்கு ஒரு ரெசிபி கற்றுக் கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த பருப்பு கீரை நெய்யில் தாளித்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூனிக்காக சில டிஷ்ஷெல்லாம் அதே மாதிரி குக் பண்ணும்போது அவங்க ரசிச்சு ரசித்து ரசித்து குக் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை அப்போவே சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா குக் பண்ணுறீங்க, நீங்கள் குக் பண்ணுற மெத்தடே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோடய வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்ன ஒருத்தங்க, அந்த மாதிரி எனக்கு நீங்கள் பேசுகிற விதம் நல்லா இருக்குன்னு என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு க்ரோத் யூடியூப்பில் வந்ததுக்கப்புறம் என்னை மனசார பாராட்டில் சிலரில் அவங்க ஒருத்தங்கன்னு சொல்வேன். இந்த மாதிரி என் லைஃப்பில் நிறைய குட் ஹார்ட்ஸ் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஹாப்பி கண்டிப்பாக என்னோடய லைஃப்பை வந்து பிரேக் பண்ணுற ஒரு பாயிண்ட் வரும். அந்த டைமில் ஹாப்பியாக இவங்க எல்லாத்தையுமே நான் வந்து உங்கள் வீடியோவில் வந்து கண்டிப்பாக காமிப்பேன். இவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு பேக் ஸ்டோரி இருக்குது என்னோடய லைஃப்பில், அதை உங்களோட ஷேர் பண்ணுவேன் அந்த டைமில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் நெய் வச்சுட்டு நான் வந்து இந்த ரவை கேசரி பண்ணிட்டேன். எனக்கு இந்த ரவை கேசரி பண்ணும்போது நெய்யை முன்னாடி, சாரி முந்திரி பருப்பு முன்னாடி நெய்யில் அந்த ரவை போடுறதுக்கு முன்னாடி வறுத்து எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக கேசரி ரெடி ஆனதுக்கப்புறம் தான் போடுவேங்க. இது ஒரு டீசென்ட் கேசரி தான், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கோமா, கேசரி ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அதை போடுவோம். அப்போ அந்த முந்திரி பருப்போட கிறிஸ்பினஸும் சேர்ந்து அந்த சூடாக சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிரும்பாங்கல்ல, அந்த மாதிரி கேசரி கிடையாது இது. ஆனால் அந்த சூடாக அந்த கேசரி சாப்பிட்றதுக்கு, அந்த முந்திரி பருப்போடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக போடுறதுனால ஒரு டைமில் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இது. அப்புறம் கொஞ்ச நேரம்லாம் ஆனால் நல்லாயிருக்குமா அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியல. பட் சூடாக சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கேசரி பண்ண தெரிஞ்சவங்களாம் இதெல்லாம் ஒரு கேசரியாக நீ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ சாரி, இது வந்து என்னோடய ஸ்டைல் கேசரிங்க. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று நாள் நான் எவ்வளோ டல்லாக இருந்தேனோ அதை வந்து அவ்வளோ பாசிட்டிவாக வந்து கடவுள் மாற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். அதை கடவுள் டேரெக்டாக பண்ண மாட்டார், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல பீப்புள்ஸ் வச்சு தான் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சேர்த்து உங்களை அப்படியே பாசிட்டிவாக மாற்றின நாள் நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஏதாவது நாள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களை பாசிட்டிவாக மாற்றுற பர்சன் யாராவது உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீக்கிரமாக என்னோடய ஃபேவரட் பர்சன்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கான டைம் வரும். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு எல்லாத்தையும் பார்த்து, அமிர்தாக்காவெல்லாம் பார்த்து 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக சீக்கிரம் அவங்கள திரும்ப மீட் பண்ணும்போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.